நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி கலாத்தியர் 3வது அதிகாரம் வசனம் 17. Galatians chapter 3 verse 17. ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன்னுறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை 430 வருஷத்திற்கு பின்பு உண்டான நியாயப்பிரமாணமானது தள்ளி வாக்குத்தத்தத்தை வியர்த்தமாக்க மாட்டாது. இந்த வசனத்துடைய பின்னணியிலிருந்து பார்க்கும்போது இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவாக புரியும். இந்த அதிகாரத்துடைய துவக்கத்திலேயே கலாத்திய சபையை கடிந்து கொண்டு பவுலடியார் ஆரம்பிக்கிறாரு. இது எதனால? கலாத்திய சபையானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு விசுவாச பிள்ளைகள் ஆனதற்கு பின்பாக அவங்களுடைய ஆர்வத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறுக்குள்ள போயிட்டு இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியாய பிரமாணத்தையும் எடுத்து அதையெல்லாம் கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை அறிந்த பவுலடியார் மனமடிவாகி அவங்களோட சில கேள்விகளை முன்வைக்கிறாரு. உங்களுக்கு ஆவிய கொடுத்து உங்களுக்குள்ளார அற்புதங்களை நடப்பிக்கிற தேவன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள்லையா இல்ல விசுவாசத்தின் கேள்வியிலையா எதனால இதை செய்கிறாரு அப்படிங்கிறத கேட்கிறாரு. நியாயப்பிரமாணத்தின் கிரியைங்கிறது என்னது? நம்முடைய மாம்சத்துல பாவம் இருக்கு, அந்த பாவத்திற்குன்னு சில தண்டனைகள் இருக்கு அப்படிங்கிற உணர்த்தக்கூடிய பாவ பிரமாணமா இருக்கு. விசுவாச கேள்வினா என்ன? நம்ம அடிக்கடி பார்க்கிற வசனம், விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். நாம தேவனுடைய திருவசனத்தை விசுவாசிச்சு அவரால அவருடைய பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம். அந்த ஆவியானவர் தாமே நமக்குள்ளார இந்த அற்புதங்களை செய்கிறவரா இருக்கிறார் இல்லையா? அதை விட்டுட்டு நாம இந்த பிரமாணங்களை பின்பற்றலாமா அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணுங்கிறதுக்காக இந்த கேள்வியை முன்வைக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம எந்த வம்ச வரலாறுக்குள்ள போனீங்களோ அதுல ஆரம்பத்துல ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஆபிரகாமானவர் எப்படி நீதிமானாக்கப்பட்டாரு? அவர் வேற ஏதோ தேவர்களை வணங்கி கொண்டிருந்தாரு. உண்மையான தேவனுடைய அழைப்பை பெற்ற போது அவர் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்னபடியெல்லாம் நடந்தார் இல்லையா? அப்ப தேவன் உடன்படிக்கை பண்ணி அவரிடத்துல என்ன சொன்னாரு? அவருக்குள்ளார பூமியில இருக்கிற எல்லா வம்சங்களும் ஆசிர்வதிக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு சந்ததியை உண்டு பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் அவர் விசுவாசிச்சு நடந்தார் இல்லையா? அதனால அவர் விசுவாசத்தினால நீதிமானாக்கப்பட்டிருக்காரு. அது நம்மளுக்கு பல்வேறு வசனங்களும் வேதாகமத்துல காண்பிக்குது. ஆதியாகமம் 15வது அதிகாரம் 6வது வசனம், ரோமர்ல இருக்க சில வசனங்கள், இது எல்லாமே விசுவாசத்தினால ஆபிரகாம் நீதிமானாக்கப்பட்டாருங்கிறத தெளிவா நம்மளுக்கு காண்பிக்குது. அப்ப அவருடைய சந்ததியா நாமும் விசுவாசத்தின் மூலமாக வல்லவா நீதிமானாக்கப்பட முடியும். அதை விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவே நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படி இல்ல. இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? கிறிஸ்து தான் முதலாவதா உடன்படிக்கையா தேவன் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறாரு. அதற்கு பின்னாடி 430 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த நியாயப்பிரமாணமானது வந்திருக்கு.
அது கிறிஸ்துவ தள்ளிட்டு வாக்குத்தத்தை வீணாக்குமா வியர்த்தமாக்குமா அப்படிங்கறதான் இந்த இடத்துல பவுலடியார் தெளிவா குறிப்பிடுறாரு. இந்த வசனத்திற்கு முன்பாக இருக்கிற வசனத்தை எடுத்துக்கிட்டோம்னா கூட ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டனன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. சந்ததின்னு ஒருமைப்பாடுல தான் கொடுக்கப்பட்டிருக்க ஒழிய சந்ததிகள்னு சொல்லிட்டு எல்லாரையும் இங்க கொண்டு வரல. அப்ப அந்த ஒரு சந்ததி யாரு? இயேசு கிறிஸ்துவே. இயேசு கிறிஸ்துவை தான் முன்னிட்டு எல்லாமே வைக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவானவரை விசுவாசிக்கிறதுக்கு முதலாவது நம்மளிடத்துல பாவம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்த பாவ பிரமாணமானது நியாய பிரமாணங்கள் மூலமா இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை விட்டுட்டு இவங்க இப்படி வழி விலகி போறாங்களே அப்படிங்கிறதுனாலதான் இங்க பவுலடியார் இந்த வசனத்தை சொல்லியிருக்காரு. அன்றைக்கு கலாத்திய சபையானது இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு பாவ பிரமாணத்துக்கே போயிட்டாங்க. ஆனா நாம இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நாம இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோங்கிறத நம்புறோம். ஆனா இந்த பாவம்ங்கிற ஒண்ணு இருக்குங்கிறதே மறந்து போற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை நிலைகள் மாறிட்டு இருக்கு. இதற்கு காரணம் நம்மளை சுற்றி இருக்கிற அநேக சூழ்நிலை. உதாரணமா சொல்லணும்னா நம்ம பார்க்கிற படங்கள் ஆகட்டும், அதாவது கிறிஸ்தவ பிள்ளைகளே இந்த நாட்கள்ல படங்கள் பார்க்கறாங்க, அதற்கு ஒரு தர்க்கமும் வைக்கிறாங்க. நன்மை தீமையெல்லாம் அறிந்து கொள்வதற்காக படத்தெல்லாம் பார்த்து நம்ம எதுவும் கெட்டு போக போறதில்ல, அதுல இருந்து நாம விசுவாசத்துல உறுதியா நின்னோம்னா அதை நம்மளை என்ன பண்ணிடும்லாம் நினைக்கிறாங்க. படங்கிறது நம்ம மைண்ட்ல ஒரு கல்ச்சரை செட் பண்ணுது. மூவிஸ் அதிகமா பார்க்க பார்க்க ஒரு விஷயம் நம்மளுக்குள்ள செட் ஆகுது. என்ன, வில்லன்னு ஒருத்தர் இருக்கான், அவன் தான் பாவம் பண்றான், ஹீரோக்கு யாரு தப்பு பண்றாங்களோ அவங்களாம் தான் தப்பு பண்றாங்க, மத்தபடி அந்த ஹீரோவா இருக்கிறவங்க எந்த ஒரு தப்பும் பண்றது இல்லைங்கிற மாதிரி. அதே போல ஒரு ஹியூமன் மைண்ட் அந்த ஹீரோவோடையோ இல்ல அதுல இருக்கிற நல்லவங்களோடையோ தான் தன்னை ரிலேட் பண்ணிக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளிடத்துல தவறு இல்லை, நம்ம பாவம் இல்லாம இருக்கோம், ஏதோ ஒரு தவறான ஒரு சில விஷயங்கள் சிலர் பண்றாங்க, அவங்க தான் தவறா இருக்காங்கிற ஒரு தப்பான ஒரு சிந்தனையை நமக்குள்ள விதைக்க ஆரம்பிக்குது. ஆனா நம்ம ஒவ்வொருத்தரிடத்துலயுமே பாவம் இருக்கு, அந்த பாவத்திற்கு ஒரு பிரதிபலன் இருக்கு. அதை நாம முதலாவது உணர்ந்து கொள்ளணும். அந்த பாவ பிரமாணத்தையே நம்ம மறக்கடிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஏன் பண்ணிட்டு இருக்கோம்? அதை தேவன் நம்மளுக்காக உணர்த்துறதுக்கு தானே அநேக காரியங்களை பண்ணாரு. ஆதாமும் ஏவாளும் பாவத்துல விழுந்ததுக்கு அப்புறமா காயினுக்கே அவர் முதலாவதா என்ன சொன்னாரு? நன்மை செய்கிறது உனக்கு மேன்மை இல்லையா, நீ நன்மை செய்யலனா பாவம் வாசற்படியில படுத்திருக்குன்னு சொல்லிட்டு எச்சரிப்பில்ல கொடுத்தாரு. இப்படி பாவத்தை அங்கங்க அங்கங்க உணர்த்துறதே எதற்காக? இந்த பாவத்திலிருந்து உங்களுடைய மாம்சத்தின் மூலமா வெளியே வர முடியாது. நான் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு துணை செய்து அவர் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் அறிவுறுத்தி அவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நீங்க வாழும் போதுதான் இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியுங்கிற ஒரு உன்னதமான காரியத்தை நமக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. இதை மறந்தவர்களா நாம நடக்கலாமா? இன்னும் இந்த உணர்வில்லாத இருதயத்தோடு இருக்கலாமா? அப்படி நாம நடந்து கொள்ளக்கூடாதுன்னா நாம சில உலக காரியங்களை விட்டுட்டு ரெண்டு எஜமானனுக்கு ஊழியம் செய்யாம தேவனை பின்பற்றி விசுவாசத்துல உறுதியாய் நிற்கிற பிள்ளைகளா ஆவிக்குரிய வாழ்க்கைய வாழணுங்கிறதே தேவனுடைய சித்தமா இருக்கு. அதையே இந்த வார்த்தைகள் மூலமா நமக்கு வெளிப்படுத்துறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. கலாத்திய சபையானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மேல பிரமாணம் இருக்குன்னு சொல்லி அவங்க பாவ பிரமாணத்தை பின்பற்றி போனாங்க தகப்பனே. ஆனால் இந்த நாட்கள்ல நாங்க எங்களுக்குள்ள பாவம் இருக்குங்கிறதே மறந்துட்டு இந்த பாவ வாழ்க்கைக்குள்ள ஒத்து போகிறவர்களாக இருக்கிறோம் ராஜா. உம்மை பற்றி கொள்கிற விசுவாசத்துல உறுதியாய் நிற்கும் போது பரிசுத்த ஆவியானவர்களை ஒப்பு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கையே முதன்மையாகவும் பிரதானமாகவும் இருக்கணுங்கிறத எங்களுக்கு புரிய வைக்கிறீங்க தகப்பனே. அப்பா, உம்மை பற்றி கொண்ட மனதையுடையவர்களாய் உம்மையே அப்பா எங்களுடைய எஜமானனாக நாங்கள் கொண்டிருக்கணும் தகப்பனே. இந்த உலகத்தையும் ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் இருக்கிற இச்சையான காரியங்களையும் பார்த்து கொண்டு நாங்க உமக்குள்ள உறுதியாக நிற்க முடியாதுங்கிறதையும் எங்களுக்கு தெளிவுபடுத்துறீங்க ராஜா. இதை அறிந்தவர்களாய் உணர்வுள்ள இருதயத்தோடு அப்பா உம்முடைய ஆவியானவரின் வார்த்தைகளை பின்பற்றி உம்முடைய சத்திய வசனத்திற்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய் நடக்க தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படின்னு நீங்கள் நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.